வணக்கம். நேத்தி ஒரு செய்தி என்னன்னாக்கா, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்கார். என்னன்னாக்கா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 3000க்கும் அதிகமான தெருக்கள், அந்த தெருக்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், தெருக்கள், இது மேலே இருக்கக்கூடிய, இதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஜாதி பெயர்களை எல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பு தான். ஆனால் இதனோட கூட நம்ம மற்ற விஷயங்களையும் பார்த்தா, அந்த காலத்திலேயே ஒரு நம்ம சுப்பிரமணிய பாரதியார் அவர் ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் அப்படின்னு பாடியிருக்காரு. கருப்பு நிறம் ஒரு குட்டி, சாந்து நிறம் ஒரு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஜாதியை பற்றி பேசும்போது ஜாதிகள் இல்லைன்றது சொல்கிறதுக்காக அந்த பாப்பா பாட்டில் பாடியிருக்காரு. அதுவும் இல்லாமல் 1000 வருஷங்களுக்கு முன்னாடி தோன்றின நம்ம பகவத் ராமானுஜர் அவருமே ஜாதி ஒழிப்பில் ஈடுபட்டார். அதாவது ஜாதி இந்துக்கள்னு சொல்லக்கூடிய அவங்கள பார்ப்பனர்களாக மாத்துற மாதிரி அவர் பூணலெல்லாம் அணிவிச்சு அந்த மாதிரி ஒரு புரட்சிகள்லாம் பண்ணியிருக்காரு அவர். இப்படி பல்வேறு தரப்பிலிருந்தும் பல காலம் தொட்டு ஜாதிகளை ஒழிக்கிறதுக்கு பல்வேறு முயற்சிகள் பண்ணாலும் ப்ராக்டிக்கலாக பார்த்தாக்கா ஜாதி ஒழிஞ்சுதா அப்படின்னு சொன்னாக்கா இல்லை. ஒரு பக்கம் ஜாதி ஒழியணும்னு முயற்சி பண்ணுற அந்த அரசாங்கமே இன்னொரு பக்கம் ஜாதியை ஊக்குவிக்கிறது. அது எப்படின்னு கேட்டாக்கா, பள்ளி, கல்லூரி, மேல் படிப்பு, அரசாங்க வேலை எதுவாக இருக்கட்டும், அரசாங்கங்களோட சலுகைகள் இது எது அனுபவிக்கிறதுனாலும் ஜாதியை நம்ம சொல்லி ஆகணும். இந்த குறிப்பிட்ட வகுப்பை சேர்ந்தவங்க, இந்த குறிப்பிட்ட வகுப்பில் இந்த உட்பிரிவை சேர்ந்தவங்க, இப்படியெல்லாம் சொன்னாதான் நமக்கு சலுகைகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான சட்டங்கள் நம்ம நாட்டில் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஊரில் 69% ரிசர்வேஷன். இது உண்மையிலேயே அந்த தேவைப்படக்கூடிய மக்களுக்கு தான் போய் சேருதா அப்படின்னு பார்த்தாக்கா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயே கூட லேட்டஸ்ட்டாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், எந்தெந்த ஜாதியெல்லாம் பின் தங்கி இருக்காங்க, ஒவ்வொரு ஜாதியினுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவங்க பொருளாதார பின்னணி என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை வகுக்கணுன்ற மாதிரி எல்லாம் கூட சொல்லிக்கிட்டு வராங்க. இப்போ கர்நாடகா மாநிலத்தில் கடந்த ஒரு வாரமாகவே இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு.
இவ்வளவு ஏன், கல்லூரிகளில் சரி பள்ளிகளில் சரி கேட்குறோன்னு சொல்கிறோம். திருமணத்தில் கூட நம்ம வந்து இன்னும் ஜாதி பார்த்து தானே கல்யாணம் பண்ணுறோம். இதனால் ஆணவ படுகொலையெல்லாம் கூட நடக்குதே, நம்ம பேப்பரில் பார்க்குறோமே, ஜாதியை விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்ட்டு ஆணவ படுகொலைகள் நடக்குது. இதுக்கு எதிராக வந்து கவர்மெண்ட்டும் ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க, பிரச்சாரங்களும் பண்ணுறாங்க. என்னை கேட்டாக்கா ஜாதி வாரியில் மக்களுக்கு சலுகைகளை வழங்குறதை விட பொருளாதார ரீதியாக தான் வந்து சலுகைகள் வழங்கணும். உண்மையிலேயே ஜாதி வாரி நம்ம வந்து சலுகைகள் வழங்குறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழ் அடிமட்டத்தில் இருக்கிறவங்க இன்னும் மேல் நோக்கி வரணும், அவங்க உயர்ந்து வரணும், அவங்க வாழ்வினுடைய தரம் உயரணும், அவங்களும் வந்து நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கம்தான். ஆனால் அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு முழுமையாக நம்ம வந்து அந்த பலனை அடைவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்கா பலனும் அடையிறது இல்லை. இந்த மாதிரி ஜாதி பார்க்கறதுனால இன்டைரக்டாக நம்ம மக்கள் மனசுலையும் ஜாதியை பற்றின ஒரு ஜாதினை பற்றின ஒரு கருத்தை வந்து மக்கள் மத்தியில் வேரூன்ற வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், ஜாதி ரீதியில் பிரிஞ்சு இருக்காங்க. நாங்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது ஜாதியே தெரியாது எங்களுக்கு. உண்மையிலேயே நாங்கள் வந்து எல்லாரும் சரிசமமாக பழகுவோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கையில் கயிறு கட்டுற சமாச்சாரம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட வந்திருக்கு. இந்தந்த ஜாதி இந்தந்த வகுப்பை சேர்ந்தவங்கெல்லாம் இந்தந்த கலர் கயிறு கட்டுறாங்க அப்படின்னு இப்போ கூட கவர்மெண்ட் ஒரு சட்டம் போட்டது. இந்த மாதிரி கயிறு எல்லாம் கட்டி வரக்கூடாது, இந்த மாதிரி ஜாதி எல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் கவர்மெண்ட்டு வந்து அரசாங்கம் இந்த மாதிரி ஜாதிக்கு எதிராக முன்னெடுப்பு இந்த மாதிரியெல்லாம் கூடாது, இதெல்லாம் ஜாதிகள் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணாலும், ஜாதிகள் அடிப்படையிலேயே கல்லூரிகள், வேலைவாய்ப்பு, பள்ளிகள், அரசாங்க சலுகைகள் இதுகள் எல்லாமே அவங்க வந்து ஜாதி அடிப்படையிலேயே செய்யும்போது அப்புறம் எப்படி ஜாதியை ஒழிக்க முடியும்? பொருளாதார ரீதியில் யார் பின்தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கு தான் உண்மையான சலுகைகளை வழங்கி அவங்கள கை தூக்கி மேலே விடணும். அப்போதான் அது வந்து சமதர்ம சமுதாயம் மலர்றதுக்கு ஒரு நல்வாய்ப்பாக அமையும். பொருளாதாரத்தை அடிப்படையாக வச்சு சலுகைகள் கொடுக்கணும், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு நான் சொல்கிறதுனால நான் ஜாதி வெறியன் கிடையாது, எந்த கட்சியை சேர்ந்தவனும் கிடையாது. உண்மையாக மக்கள் வந்து முன்னேறணும், அடித்தட்டு மக்கள் வந்து மேல் நோக்கி வரணும். அது ஜாதி ரீதியில் இருக்கக்கூடாது. அவங்களோட வாய்ப்புகளை அவங்களுக்கு கொடுக்கறது வந்து உண்மையிலே பொருளாதார அடிப்படையில் இருந்தால் தான் அனைத்து ஜாதியினரும், இப்போ உள்ளபடி சொல்லணும்னாக்கா அனைத்து பிரிவினரும் ஒரு நல்ல அதனால் ஒரு பலனை பெற முடியுன்றது தான் என்னோட கருத்து. இந்த கருத்தை எத்தனை பேர் ஆதரிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து வரவேற்கப்படுகிறது. கைண்ட்லி சப்ஸ்கிரைப் வானமே எல்லை யூடியூப் சேனல். நான் அகைன் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், எனக்கு எந்த விதமான ஒரு ஜாதிய பின்புலமும் கிடையாது, எந்த ஜாதி சார்ந்து சிந்திக்கிறவனும் நான் கிடையாது. கைண்ட்லி சப்ஸ்கிரைப் வானமே எல்லை யூடியூப் சேனல் அண்ட் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். Thank you.